ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மஷ்ரூம் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மஷ்ரூம் பிரியாணி செய்கிறதுக்கு இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்பெஷல் மசாலா அரைச்சி போட்டுடலாம். நல்ல ஒரு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் செய்கிறது போலவே mushroom biryani step by step ப்ராசஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் சின்னதாக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பூசணிப்பூ, மூணு பிரியாணி இலை, மூணு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கடல் பாசம். இது எல்லாமே மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாமே நல்லா வறுபட்ட உடனே ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் பவுடர் போல் அரைச்சி எடுத்து வச்சுருவோம். நான் இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு நான் அகலமான மண் சட்டி எடுத்து வச்சு இது சூடான உடனே அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச உடனே அஞ்சு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரியாணி எப்போ செய்கிறதா இருந்தாலும் சரி, எந்த விதமான பிரியாணி செஞ்சாலும் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சமாக பேபி பிங்க் கலரில் வந்த உடனே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் உப்போடு சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு வெங்காயம் நல்லா மொறுமொறுன்னு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகா நாலாக கீத்தல் போட்டு அதையும் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாவுமே நல்லா முருகி வரணும். அப்போ தான் அதோட ஃப்ளேவர், வாசனை எல்லாமே இருக்கும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இதையும் நல்லா முருகல் போல் எடுத்துக்கணும். அப்போ தான் இஞ்சி பூண்டு தனியாக ஒரு வாசனை வரும். இந்த வாசனை பிரியாணிக்கே நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வரைக்கும் சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா முருகி வந்திருக்கு. அதுக்கப்புறமா அஞ்சு நார்மல் சைஸ் தக்காளியை நான் மிக்சி ஜாரில் அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்திட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு இந்த ஸ்டேஜ்லேயே மசாலா ஆட் பண்ணிடுவோம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டேபிள் ஸ்பூன் பாதி டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், பாதி டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் சேர்த்திருக்கேன். இது நல்ல ஒரு வாசனையும் ஃப்ளேவரும் கொடுக்கும். இந்த மசாலா எல்லாமே நல்லா ரவுண்டு மோஷனில் கலந்துட்டுட்டோம் அப்படின்னா திட்டு திட்டாக இல்லாமல் எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரும். இதில் வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலா எல்லாமே வெங்காயம் தக்காளியோட சேர்த்தி நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக வரும். மசாலாவோட சேர்த்து எல்லாமே நல்லா கலந்துட்டு இது போல் மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் மேலே திரண்டு வர அளவுக்கு நான் வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு இது பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நல்லா வதங்கி வந்திருக்குன்னு. எண்ணெயும் மேலே நல்லா திரண்டு வந்திருக்கு. இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு ஒரு டம்ளர் சோயா சங்க்ஸ் நான் தண்ணியில் ஊற வச்சு கழுவி வடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒன்றரை பேக்கெட் காளானியும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுட்டு மசாலாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். சோயா சங்க்ஸும் காளானோடையும் நல்லா மசாலா கலக்கிற அளவுக்கு நல்லா முழுமையாக கலந்துட்டுக்கணும். காளானும் சோயா சங்க்ஸும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நல்லா வதங்கி வரும்போது காளான் சுருங்கி கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு காளானை வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், மசாலா, காளான், சோயா சங்க்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு நல்லா மர்ஜ் ஆகி எண்ணெய் எந்த அளவுக்கு மேலே பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டு வரணும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்திக்கலாம். இதில் நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் பாசுமதி அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன் அரை மணி நேரமாக. இப்போ தண்ணி ஊற்றின உடனே எல்லா மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்துட்டுட்டு கொதிக்க வைக்கணும். தண்ணி கொதிக்காமல் அரிசியை சேர்த்தக்கூடாது. தண்ணி பாருங்கள் நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஊற வச்சிருக்கிற பாசுமதி அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் ரொம்ப கிளறக்கூடாது. சோயா சங்க்ஸும் காளான் கூடையும் நல்லா கலந்து வர அளவுக்கு மட்டும் கலந்துட்டுறணும்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சாதம் நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பிரியாணி ரெடியாக இருக்குன்னு. மேலே நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்கிறேன். ரொம்ப கலகலன்னு கலக்கக்கூடாது. ஒரு முறை சும்மா கீழேருந்து மேலே எடுத்து உதிரி உதிரியாக போட்டாவே போதுமானதாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக டேஸ்டியான காளான் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நான் அதை இப்போ சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக காளான் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.